Mythri movie makers தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் Pushpa two December ஐந்து முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Telangana மாநிலம் hyderabad தில் உள்ள ஹையத் நகரில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நூற்றி எட்டு ambulance வாகனத்தை அங்கிருந்து நைசாக கிளப்பிய திருடன் ஒருவன் சைரனை ஒலிக்கச் செய்து வேகமாக தப்பிச் சென்று கொண்டிருந்தான். Ambulance வாகனத்தை காணாமல் தேடி அதன் டிரைவர் உடனடியாக போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். தகவலின் அடிப்படையில் உடனடியாக நடவடிக்கையில் இறங்கிய போலீசார் திருடன் hyderabad தில் இருந்து விஜயவாடாவிற்கு தேசிய நெடுஞ்சாலை வழியாக ஆம்புலன்ஸை ஓட்டிச் செல்வதை கண்டுபிடித்தனர். hyderabad முதல் விஜயவாடா வரை உள்ள அனைத்து சுங்கச்சாவடிகள், காவல் நிலையங்கள் உள்ளிட்டவற்றுக்கு போலீசார் தகவல் அளித்தனர். அதன் அடிப்படையில் சாலையில் ஆங்காங்கே தடைகளை ஏற்படுத்தி ஆம்புலன்ஸை மடக்கி பிடிக்க போலீசார் தீவிர முயற்சியில் இறங்கினர். ஆனால் சூர்யாபேட்டை வரை சுமார் நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரம் போலீசார் அமைத்த அனைத்து தடைகளையும் தகர்த்து யாரிடமும் சிக்காமல் திருடன் ஆம்புலன்ஸை ஓட்டிச் சென்றுள்ளான். ஆனால் அதையடுத்து திருடன் சென்ற சில தூரத்தில் நடுரோட்டில் நின்று ஆம்புலன்ஸை நிறுத்த முயன்ற போலீஸ் அதிகாரி ஜான் ரெட்டி மீது ஆம்புலன்ஸை மோதவிட்ட திருடன் அங்கிருந்து தப்பியுள்ளான். இதனால் படுகாயமடைந்த போலீஸ் அதிகாரி தற்போது மிகவும் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை hyderabad தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். இதையடுத்து சூர்யாபேட்டை அருகே சாலையின் குறுக்கே லாரியை நிறுத்தி ஆம்புலன்ஸை தடுத்த போலீசார் திருடனை கைது செய்து விசாரணை செய்து வருகின்றனர். சுமார் நூற்று இருபது கிலோமீட்டர் தூரம் திருடனை விரட்டிச் சென்று போலீசார் பிடித்த சம்பவம் சினிமா பாணியில் இருப்பதாக இணையதளங்களில் பேசப்பட்டு வருகிறது.
వాడు పొట్టు పొడ గుద్దుకొని పోతుండే.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.